வணக்கம் நேயர்களே, நம்ம மயூரி தொலைக்காட்சிக்கு உங்கள் அனைவரையும் வந்து அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அதாவது இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு சிறப்பு நிகழ்ச்சி, வர்த்தக நேரம் அப்படின்ற ஒரு நே ஒரு சிறப்பு நிகழ்ச்சியை வந்து நம்ம மயூரி தொலைக்காட்சியில் வந்து புதுசாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பழைய நிகழ்ச்சியாக இருந்தாலும் வந்து புதிதாக வந்து நம்ம மக்களுக்கு வந்து ஏதாவது வழங்கணும் அப்படின்றதுல அந்த நோக்க நல்ல நோக்கத்தில் வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இன்றைக்கு முதல் நிகழ்ச்சியை நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலேருந்து திருவனந்தபுரம் ரோட்டில் வந்து அமைஞ்சிருக்கிற GOLDEN tiles அவங்கள்ட்ட தான் நம்ம வந்திருக்கோம். இந்த இதில் உள்ள என்னதான் நம்ம வந்து வீடு கட்டி குடியேறினாலும் வந்து அந்த வீட்டுக்கு வந்து இப்போ அழகுபடுத்துகிற பொருட்கள் வந்து நிறையா வந்துருச்சு. ஸோ இதில் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது க கிரானைட்ஸும் அண்ட் சானிட்டரிஸ் இது எல்லாமே சேர்ந்து தான். ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து நம்ம GOLDEN கிரானைட்ஸோட பொது மேலாளர்கிட்டயே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, உள்ளே போய் என்னென்ன கிரானைட்ஸ் இருக்குது, அதோட ரேட் என்ன, என்னென்ன இதுக்கு நம்ம அந்த இதை பயன்படுத்துகிறோம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலையும் போய் கேட்டுக்கலாம்.
எல்லோரும் அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி GOLDEN கிரானைட்ஸ், TUCKKAMMAL புரம், திருநெல்வேலி. சரிங்களா? நம்மக்கிட்ட வந்து கிரானைட் ஸ்லாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக கொள்முதல் பண்ணாமல் சில மெட்டீரியல் வந்து மற்ற கம்பெனிமாக இல்லாமல் நம்ம கம்பெனி வந்து பாறையாக வாங்கி கட் பண்ணுறோம். மற்ற கம்பெனியில் எப்படின்னா உங்களுக்கு ரெடிமேடாக கட் பண்ணி வச்சுருக்க ஸ்லாப் எடுத்து வருவாங்க. நம்ம கம்பெனி வந்து ஒரு சில குறிப்பிட்ட பாறையை வந்து பாறையாக வாங்கி நம்ம வந்து அறுத்துருவோம். அடுத்து நாங்களே வந்து பாலிஷ் பண்ணி அங்கேருந்து டேரெக்டாக இங்கே கொண்டு வரோம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா வந்து கிரானைட் கட் பண்ணுற இடம் வந்து நம்மளது மட்டும் தான் இருந்தது. இங்கே வந்து இங்கே கட் பண்ணி தான் எல்லா ஊருக்கும் வந்து சப்ளை பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதை வந்து நம்ம இங்கே கரண்ட் ப்ராப்ளம் வந்தோன்னா டோட்டலாக வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம அங்கேருந்து இங்கே கொண்டு வந்துடுறோம். இங்கேருந்து கொண்டு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். இந்த மெட்டீரியல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரூபி பிங்க் வேவ்ஸ். சரிங்களா? இது வந்து ஏறக்குறைய ஒரு நூறுரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. திக்னஸ் வந்து ஒரு ஒரு இன்ச்சு கணத்தில் உங்களுக்கு இருக்கும். அடுத்ததில் போகலாம். மெட்டீரியல் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டெப்பு அந்த மாதிரி ஐட்டத்துக்கு வந்து பயன்படுது. சரிங்களா? கொஞ்சம் கிரிப்னஸ் நல்லாயிருக்கும். வீட்டில் வந்து வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க இருக்கிற பிளேஸில் வந்து இதை போட்டிங்கன்னா கொஞ்சம் கிரிப்னஸ் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வழுக்காது, தண்ணி இருந்தால் கூட ஓரளவுக்கு வந்து ஆன்டிஸ்கிட் பர்பஸில் வர்றது. இது இது Himalayan blue waves. Himalayan blue வேவ்ஸில் வந்து பழைய பேட்டர்ன். இப்போ லேட்டஸ்ட்டாக வர்றது வந்து லேட்டஸ்ட் பேட்டர்னில் தான் வரும். பழைய பேட்டர்ன் நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க. இது வந்து இந்த பாறை வந்து ரொம்ப ரேர். இது இந்த மாதிரி வேவ்ஸ் வந்து கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும். ஏன்னா அந்த மாதிரி பாறை தான் லேசாக கொஞ்சம் காமிங்க, அதை அந்த மாதிரி பாறை தான் வந்துகிட்டு இருக்கு. இப்போ அந்த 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 இருக்குல்ல இந்த மாதிரி பாறை, இந்த மாதிரி பாறை கிடைக்கிறது ரொம்ப ரேரு. சரிங்களா? அதில் ஒரு பேட்டர்ன் நம்ம வச்சுருக்கோம். இது போஸ் பேரடைஸ் உங்களுக்கு மெட்டீரியல், இந்த மெட்டீரியல் பேர். இது ஹனி ப்ரௌன் ஒரு மெட்டீரியல். இது ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு ரேஞ்சு, நம்ம ஒரு நூற்றி பத்து வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஷிமோகா ரேட் வந்து ஒரிஜினல் ஷிமோகா ரேட் இப்போ வர்றதில்லை, அந்த பேட்டர்னில் இப்போ வந்துட்டு இருக்குது.
இது டைம் ப்ரௌனில் வந்து வண்டர் ரெட்டும் மிக்ஸ் ஆகி வரும். இது வண்டர் ரெட்டும் மெட்டீரியலும் மிக்ஸ் ஆகி வரும். மற்ற கம்பெனிக்கும் நம்ம கம்பெனிக்குள்ள ஒரே வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற கம்பெனியில் வந்து உள்ளே போய் ஒரு கஸ்டமர் என்ட்ரு ஆகிறாங்கன்னா அவங்க வந்து ஃப்ளோரிங் வந்து என்ன போடுறாங்க அப்படின்னு டிசைட் பண்ணாமல் போவாங்க. சில பேர் வந்து tiles தான் போடணுன்ற முடிவில் போவாங்க. tiles போடுறதுனால என்ன பின் விளைவுகள் வருதுன்றது வந்து அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது வந்து ஏன்னா அவங்க ஃபீல்டில் இருக்காங்க, நம்ம அதை பற்றி சொல்ல வேண்டாம். நம்ம கம்பெனிக்கு வரும்போது கிரானைட் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா லைஃப் லாங் வரக்கூடியது. ஃப்ளோரிங் ஐட்டம் வந்து வருஷம் வருஷம் மாற்றுற ஒரு மெட்டீரியல் கிடையாது. ஒரு வாட்டி போட்டுட்டோம்னா ஏறக்குறைய இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நமக்கு வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கணும். அதை வந்து நம்ம கம்பெனியில் வரும்போது நம்மக்கிட்ட வந்து நல்லா ட்ரைன்டு மிக திறமையான வந்து சேல்ஸ் பர்சன்ஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து கிரானைட் போடுறதுனால என்ன உங்களுக்கு வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ்ன்னு எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நேச்சுரலாக வந்து கிரானைட் வந்து இயற்கையான கரும்பாறை, மற்ற மார்பிள் மாதிரி வந்து சுண்ணாம்பு பாறை கிடையாது, இயற்கையான கரும்பாறை. இந்த கரும்பாறை போடும்போது என்ன ஆகும்னா, கரும்பாறை நம்ம வந்து எல்லா உடம்புக்கும் வந்து சூட் ஆகும். சில உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சியை ஒத்துக்காது, சில உடம்பு வந்து ஹீட்டை ஒத்துக்காது. ஆனால் கிரானைட் வந்து நேச்சுரல் பாறைன்றதுனால எல்லா விதமான உடம்புக்கும் உங்களுக்கு வந்து ஒத்துக்கும். சரிங்களா? அதுலேயும் வந்து டென்சிட்டி கூடின மெட்டீரியல் தான் நம்ம மேக்ஸிமம் கொண்டு வரோம். ரேட்டு தான் வந்து முக்கியம்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ரேட் வைஸாக என்ன தேவையோ அது கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து நீங்கள் குவாலிட்டி எதிர்பார்க்க முடியாது. சீப் அண்ட் பெஸ்ட்டு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்னா ஒன்று சீப்புனா சீப்பாக போயிடணும், பெஸ்ட்னா பெஸ்ட்டாக வந்துடணும். சீப்பு தான் முக்கியம்னு நம்ம அந்த மாதிரி வீடு கட்டி விற்கிற கான்ட்ராக்டர்ஸ் தனியாக ஒரு மெட்டீரியல் இருக்குது. சொந்த வீடு பயன்பாடுக்காண்டி வந்து உள்ள மெட்டீரியல் வந்து நம்ம தனியாக பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து உங்களுக்கு லைஃபும் நல்லாயிருக்கும், ப்ளஸ் வந்து யூசேஜ் வந்து பர்பஸும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஆட்டோ பாலிஷ் மெட்டீரியல்ன்றதுனால உங்களுக்கு க்ளீனிங் இதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நேச்சுரலாகவே இந்த பின் ஹோல்ஸ் உள்ள கிரானைட்ஸ் வந்து என்ன ஆகும்னா, நம்ம எதனா ஒரு கெமிக்கல் போட்டு க்ளீன் பண்ணும்போது அது உள்ளே போய் அப்சர்வ் ஆகி கொஞ்சம் ஃப்யூச்சரில் வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் வந்து சின்ன சின்ன பொறி மாதிரி கிளம்புறதுக்கு அதில் வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம அந்த மாதிரி மெட்டீரியல் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுறோம், அந்த மாதிரி எடுக்கிறது இல்லை. மற்ற மற்ற இடத்துல வச்சிருக்க மாதிரி கலர் கலராக நிறைய வெரைட்டிஸ் அப்படின்ற மாதிரி நம்ம அந்த கான்செப்ட்டுக்குள்ளே போக மாட்டோம். நம்மக்கிட்ட செலக்டட் கிரானைட்ஸ் தான் இருக்கும். செலக்டட் கிரானைட்ஸ் எதுக்கு வைக்கிறோம்னா நிறைய இடம் இருக்குது, பெரிய இடத்துல தான் நம்ம கம்பெனி பார்த்துருப்பீங்க. ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா நீளத்தில் கணக்கு பண்ணாலே உங்களுக்கு வந்து அடியில் பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூறு அடி வரைக்கும் நீளம் இருக்கும். ஆனால் அந்த இதில் நம்ம எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். நம்ம அந்த மாதிரி நம்ம பண்ணலை. இதெல்லாம் வந்து ஃபியூச்சர் கம்ப்ளைண்ட்ஸ் வராதுன்றதுனால தான் வந்து அந்த மாதிரி மெட்டீரியல் மட்டும் நம்ம வச்சுட்டு இருக்கோம். சரிங்களா? உள்ளே போகலாம். இப்போ வந்து கிரானைட்டுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காம்போசிட் கிரானைட்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து நேச்சுரலாகவே வந்து கலர் கலராக வந்து கிரானைட் கற்கள் வந்து வர்றதில்லை. சில பாறை மட்டும்தான் வந்து குறிப்பிட்ட பர்பஸில் வரும். நம்மக்கிட்ட வந்து ஏசியன் கம்பெனியோட இன்ஜினியரிங் மார்பிள்னு சொல்லுவாங்க. இன்ஜினியரிங் மார்பிள்னா வந்து நம்ம தேவைப்படுற கலரில் எல்லாமே கிரானைட் வந்து போட முடியும் அப்படின்னு சொல்லி இந்த tiles எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெடிமேடாக ரெடி பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி கிரானைட்ஸை வந்து ரெடி பண்ணுறாங்க. இப்போ கிரானைட்ஸ்லாம் வந்து நேச்சுரலாகவே பூமிக்கு அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறு வருஷம் பூமிக்கு அடியில் இருந்தால் என்ன ஒரு இறுகின தன்மை கிடைக்குதுன்னா அந்த இது வந்து நம்ம சொல்ல தான் முடியும். இது வந்து முந்நூறு வருஷம் பூமிக்கு அடியில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் யாரும் இருந்து பார்த்தது கிடையாது. ஆனால் முந்நூறு வருஷம் வந்து பூமிக்கு அடியில் இருந்தால் என்ன ஒரு இறுகின தன்மை கிடைக்குமோ அதை கம்ப்ரஸ் மூலியமா அதை வந்து ப்ரெஸ் பண்ணி அது தேவையான கிரிப்னஸ்லாம் கொடுத்து உங்களுக்கு வந்து கம்ப்ரஸ் பண்ணி பாறையாக செஞ்சு இருக்கிறாங்க. ஸோ வந்து அதில் என்ன டென்சிட்டின்னா முந்நூறு வருஷம் இருந்தால் என்ன டென்சிட்டி கிடைக்குமோ அதை கம்ப்ரஸ் மூலியமாக கொண்டதுனால இதுக்கும் அந்த டென்சிட்டி இருக்குது. அது நம்ம கண்ணால் பார்க்கல, இதை பார்க்குறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இது வந்து ஏசியன் ஏஜிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏசியன் கிரானிட்டோ லிமிடெட்னு சொல்லி குஜராத்தில் வந்து ரெடி ஆகிற நம்ம இந்தியன் மெட்டீரியல் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர்முரா நேஷனல் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷ் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பாலிஷ் வந்து வர்முரால தான் இருக்குது. இந்த கிளாஸி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஏதாவது ஃபோட்டோ எடுக்கணும்னு பார்த்தா கூட ஃபோட்டோ எடுக்க முடியாது. இது கிளியரிட்டி கூட வராது உங்களுக்கு, அவ்வளோ கிளாஸியாக இருக்கும். இதில் வந்து ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா மற்ற tiles மாதிரி ஃபிஃப்டீன் எம்எம் வந்து ஃபிஃப்டீன் எம்எம் tiles னா ஃபிஃப்டீன் எம்எம் tiles இல் வராது. இது வந்து ஃபுல் பாடி tiles. இது டெப்த் டு டெப்த் வந்து சேம் மெட்டீரியல் தான் உங்களுக்கு. நோசிங் பண்ணாலும் சேம் அதே உங்களுக்கு நோசிங் அப்படியே ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட ஒரு ஒம்பது கலர் இருக்குது. நெக்ஸ்ட் ஆர்டர் போட்டிருக்கோம். இது வந்து TIRUNELVELI யில் இப்போ நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஆத்தரைஸ்டு டீலர் வந்து இப்போ TIRUNELVELI க்கு வந்து நம்ம தான் இருக்கும். அதில் வர்முரால ரெண்டே முக்காக்கு எட்டரையில் வர ஸ்லாப் இது. ப்ளூ பேல்னு சொல்லி நம்ம இதில் என்ன ஒரு நார்வே நாட்டிலேருந்து வர கல் இது. இது அங்கே மட்டும் தான் கிடைக்கும். நம்ம ஊரில் நேச்சுரலாக கிடைக்கிற கிரானைட் மாதிரி நார்வே நாட்டில் கிடைக்கக்கூடிய கல் இது. இது லேசாக வந்து வெளிச்சம் பட்டுச்சுன்னா ஒரு வைரம் மாதிரி மின்னும், அந்த மாதிரி டைப் உள்ள கல் இது. இது ஒன்று. அப்புறம் இந்த கலர்ஸ் எல்லாமே பாருங்கள், எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது. இந்த கலர் வேணுமோ என்கிட்ட சாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இது மட்டுமே ஒரு தொண்ணூற்றி அஞ்சு வெரைட்டிஸில் வந்து கலர் இருக்குது. எந்த கலர் சொல்கிறீங்களோ அந்த கலரில் வந்து நம்ம எடுத்தே கொடுத்துடலாம். இந்த சவுத் ஜோனுக்கு இங்கேருந்து மதுரை வரைக்கும் நாகர்கோயில், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, இங்கே வந்து எங்கே ஏஜிஎல் வேணும்னாலும் நம்ம கிட்ட இருந்து தான் போயாகணும். வேற யாருக்கும் இந்த டீட்டெயில்ஸ் இது கிடையாது. ஏன்னா இது வந்து காம்போசிட் கிரானைட்ல வந்து இருக்கிறதுல பெஸ்ட் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் குவாலிட்டினா வந்து ஏசியன் தான். காம்போசிட்ல இதுக்கு காம்போசிட் எதுவுமே கிடையாது. கட்டுறாங்க இல்லையா, அவங்களுக்காண்டி வர்றது அந்த கட் சைஸ் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு நாற்பது ரூபாய்க்கு வந்து tiles கிடைக்குது. நான் முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு நான் கிரானைட்டே கொடுத்துட்ருக்கோம். முப்பத்தெட்டு ரூபாய்க்கு கிரானைட் கொடுக்க முடியுமா அப்படின்னு. உங்கள் tiles வந்து ஒரு குவாலிட்டியாக இருக்குனாலே ஐம்பது ரூபாய்க்கு மேலே போகணும். நம்ம முப்பத்தெட்டு ரூபாய்க்கு ஆரம்பிச்சு கட் பீஸே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது ரூபா வரைக்கும் தான் வச்சிருக்கோம். ரொம்ப பட்ஜெட்டில் வரவங்களுக்காண்டி tiles போடுறதுக்கு பதிலாக இதை போடணும்னு நினச்சி வரவங்களுக்காண்டி நம்ம போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்ம நம்மகிட்ட வந்து நாலு கலர் இருக்குது. இது ஒரு கலரு, இது எல்லாமே ஒரு கலரு, அப்புறம் இது ஒரு கலரு, அங்கே ஒயிட் ஒரு கலரு. மொத்தம் நாலே கலர் தான். ஆனால் சைஸ் வந்து ரூமுக்கு ஏற்ற மாதிரி வேஸ்டேஜ் இல்லாமல் போடுறதுக்காண்டி சின்ன சின்ன சைஸ் பெரிய சைஸ்ன்னு மாறி வரும்.
சரிங்களா? அப்புறம் வந்து ஃபோர் இன்ச்சு பார்டர்னு சொல்லுவாங்க. இப்போ tiles போடுறவங்க, கிரானைட் போடுறவங்க, மார்பிள் போடுறவங்க யாராக இருந்தாலுமே வந்து சைடு கட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டைல்ஸ்லேயே கட் பண்ணி போடுவாங்க, மேலே வந்து வெட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து ரெடிமேடாக வந்து ஒரு பிளாக் பீஸ் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் நூற்றி அறுபது ரூபா வரும். நம்ம வந்து ஒரு நாலு இன்ச்சுக்கு அதை கட் பண்ணி தான் போட முடியும். நம்ம அதை வந்து நம்மளே ரெடி பண்ணி அதை நோசிங் பண்ணி வச்சு பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து tiles போடுறவங்களுக்கும் உங்களுக்கு வந்து சூட் ஆகும், கிரானைட்ஸ் போடுறவங்களுக்கும் எல்லாத்துக்குமே உங்களுக்கு சைடு கட்டிங்க்கு இது யூஸ் ஆகும். இப்போ நேரம் உள்ள போயிடலாம், உங்களுக்கு யூஸ் ஆயிரும் அது. இதுதான் ஃபோர் இன்ச்சு பார்டர்னு சொல்லுவாங்க. இது கட் பண்ணி டைரெக்டாக யூஸ் பண்ணுறது. இது நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணால் வந்து ஏறக்குறைய நிறைய செலவாகும். நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நோசிங் சார்ஜே ஒரு ரன்னிங் ஃபீட்டுக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா கேட்பாங்க. Plus material plus laying charge connect பண்ணிங்கன்னா மூணுல ஒரு பங்கு தான் உங்களுக்கு இதில் செலவு. செலவு வந்து ரொம்ப கம்மி. இதில் சைடு கட்டிங் வந்து இதை போடுறதுனால செலவு வந்து ரொம்ப கம்மி உங்களுக்கு. இதான் இப்போ ஷோரூமை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு கனவு ப்ராஜெக்ட் மாதிரி தான் நமக்கு. அவ்வளோ இந்த லாக்டவுனில் வந்து நம்ம யூஸ் பண்ணி ரொம்ப பார்த்து பார்த்து வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஃப்ளோரிங் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய லேயிங் சார்ஜஸ் மட்டுமே டூ லேக்கை தாண்டிடுச்சு நமக்கு. அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வர்ற கஸ்டமருக்கு வந்து ஒரு கல் கீழே போட்டால் எப்படி இருக்கும், கிரானைட் போட்டால் கீழே கீழே வந்து எப்படி இருக்கும், கிரானைட்டில் போய் என்ன டிசைன் பண்ண முடியும், அப்படி இல்லாமல் டிசைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து ஃப்ளோரிங்கில் போட்டிருக்கோம். இது ரொம்ப இந்த ஒயிட் கலர் வந்து இருக்கிறதுலே பேசிக் மாடல் கல். அதில் வந்து பிளாக்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் உள்ள பிளாக்கை போட்டு அதோட ரேஞ்சே வேறு மாதிரி காமிக்கிறதுக்காண்டி த்ரீ டி டைப்பில் நம்ம பண்ணியிருக்கோம். அது சாதாரண ரெட் கலரில் இப்படி வர்றதுக்கு ஒரு டிசைன் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்ற கான்செப்டில் இதை நம்ம போட்டோம். அதுக்கப்புறம் இதான் ஏசியனோட நீங்கள் அங்கே எடுக்க முடியாத எல்லா கலருமே இதில் இருக்கும். இதுதான் வந்து இன்ஜினியரிங் மார்பிள். இது வந்து மாடுலர் கிச்சன்ஸு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வீட்டுக்குள்ளே இன்டீரியர் ஒர்க்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஃப்ளோரிங்க்கும் கொடுத்துட்ருக்கோம். ஏறக்குறைய நிறைய கொடுத்துருக்கோம் ஃப்ளோரிங்கில். லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு பர்டிகுலர் பில்டர்ஸ், நான் நேம் சொல்ல, பர்டிகுலர் பில்டர்ஸ் வந்து அவங்க கட்டுற எல்லா வீட்டுக்குமே வந்து இதுதான் வந்து மாடுலர் கிச்சனாக கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? சானிடைசரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூப்பா தான் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போதைக்கு. நைசர் வந்து நேம் இதாகிட்டு இருக்கு. அதிகமாக வந்து நைசரும் வந்து நெக்ஸ்ட் மந்த்லேருந்து அதுவும் நம்ம கொண்டு வந்துருவோம். வந்து இருந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு லைவ் மாடல் கிச்சன் நம்ம போட்டுட்டு இருக்கோம் இப்போ. இதெல்லாம் பட்ஜெட்டில் போடுறவங்களுக்காண்டி நம்ம வச்சிருக்கிறது. சும்மா ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா நம்ம கிரானைட் போடணும், ஆனால் பெரிய கல்லாக போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு போட்டால் வெறும் ஒயிட்டாக போட்டால் வந்து சில பேர் லைக் பண்ண மாட்டாங்க. ஒரு டிசைன் பண்ணி காட்டினா எப்படி இருக்குன்றதுக்காண்டி நம்ம பண்ணியிருக்கோம். ஓகே, thank you, நன்றி.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.